ஒரு காலத்துல வடக்கு மலைக்கு மேல ஒரு பெரிய இருண்ட ராஜ்யம் இருந்துச்சு. அந்த ராஜ்யத்தோட பெருமை அந்த மக்கள் இல்லை, அங்க இருக்கக்கூடிய பயம். அதை ஆட்சி பண்ணிட்டு இருந்தவர் தான் கருங்கேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொடூரமான மன்னன். அவனுக்கு வாள் இருந்துச்சு, ஆனா நீதி இல்லை. அவனுக்கு படை இருந்துச்சு, ஆனா மனித தன்மை அப்படின்றதே இல்லை. குடிமக்கள் தினமும் பயத்தோட வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு சின்னதா தப்பு பண்ணா கூட அங்க தூக்கு கோபுரம் தான். மலைப்பக்க கிராமத்துல ஒருத்தரும் சத்தமா பேச மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த அரசனோட பேரை கூட சொல்ல மாட்டாங்க. அந்த ராஜ்யம் இருட்டுல மூழ்கி இருந்துச்சு. ஆனா ஒரு வெளிச்சம் வரப்போகுது. அது யாருன்னா நம்ம கதையோட நாயகன் ஏகன் தான். ஏகன் ஒரு சாதாரண வேட்டைக்காரன் தான். ஆனா அவனோட உடல்ல ஒரு சக்தி, மலை வாசலோட சக்தி. அவனுக்கும் ஸ்டார்டிங்ல இதை பத்தி தெரியாது. அவன் அவனோட தம்பி அம்மான்னு ஒரு சாதாரண வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எதுக்காக நம்ம மக்கள்லாம் இவ்வளோ பயத்துல வாழ்றாங்க அப்படின்னு அவனே அவனோட மனசாட்சி கிட்ட கேட்டு பாக்குறான். ஒரு நாள் கிராமத்துக்கு அரசரோட படைகள்லாம் வந்து பொருட்களை கொள்ளையடிக்கிறாங்க. ஏகன் அதை தடுக்கிறான். அவன் கையில வெறும் மரக்குச்சி மட்டும்தான் இருக்கு. எதிரில பார்த்தா இரும்பு வாள்கள். படை தளபதி கோபமா சொல்றான், ஒரு கிராம பையன் மன்னனுக்கு எதிரா? ஏகனோட மூஞ்சிக்கு முன்னாடி கடுமையா அவன் அடிக்கும் போது அவனோட உடல்ல ஒரு தீ ஒளி பளிச்சுன்னு மின்னுது. ஏகன் இதை பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடையறான். அங்கதான் அவனோட சக்தியோட முதல் வெளிப்பாடு தோன்றுது. அன்னைக்கு நைட்டு ஒரு பழைய முனிவர் அவனோட வீட்டுக்கு வர்றாரு. உனக்கு கிடைச்சது ஒரு சாதாரண சக்தி இல்ல, இது ஒரு சூரிய இணைப்பின் சக்தி. தீசக்தியை பயன்படுத்தினால் கொடூரத்தை சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஏகன் கேக்குறான், அதையே நான் பெற்றேன் அப்படின்னு. முனிவர் சொல்றாரு, ஏன்னா கருங்கேஸ் அப்படின்ற மன்னனை நிறுத்த ஒரே வழி நீதான் அப்படின்னு சொல்றாரு. ஏகன் மனசு குழம்பினாலுமே அவனோட இதயம் ஒரு முடிவு எடுக்குது. என் மக்கள் மீதே இந்த அநீதி முடியணும்னு நினைக்கிறான். அவன் முனிவர்கிட்ட பயிற்சி கேட்கிறான். அவனை மலைவாழ் மயானமுக்கு கூட்டிட்டு போறாரு. ஏகனால தீச்சக்தியை கையாள முடியல. அவன் கை எரியுது, மண்டியிட்டான். முனிவர் சொல்றாரு, சக்தி உடல்ல இல்ல மனசுல. மனசு சுத்தமா இருந்தா தீ உன்னை எரிக்காது அப்படின்னு சொல்றாரு. ஏகன் வாளோட நுனிய தீச்சக்தியால எரிய வைக்க கத்துக்கிட்டான். அவன் ஒரு முழு மரத்தை ஒரே அடியால உடைக்கிற அளவுக்கு இப்ப டெவலப் ஆகிட்டான். ஏகன் ஃபைனலா இப்ப போருக்கு ரெடி ஆயிட்டான். படை தளபதி கருங்கேஸ் மன்னனுக்கு சொல்றான், ஏகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பையன் தனியா நம்ம படை வீரர்களை கலைச்சிட்டான் அப்படின்னு. இதை கேட்ட அரசன் வந்து சிரிக்கிறான். ஒரு பையனா என் இருட்டை எதிர்க்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த பையனை என்கிட்ட கொண்டு வா, இல்லைன்னா அவன் கிராமத்தையே எரிச்சிடுவேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டதுமே ஏகன் என்ன பண்றான்னா அவன் கிராமத்தை விட்டு புறப்படுறான். அவன் சொல்றான், இது என்னோட போராட்டம், என்னால யாருக்கும் எந்த கெடுதலும் வரக்கூடாது அப்படின்னு. அரண்மனைக்கு போறான். காவலர்கள்லாம் அவனை சுத்தி வளைச்சு நிக்கிறாங்க. ஏகன் தீச்சுழல் மூவாகி வாள் உதிருது, சீல்டு உடையுது, கல் சுவர் கூட சிதறுது. அவன் மெதுவா சிம்மாசனம் அறைக்கு போறான். மன்னன் எழுந்து நின்னு பாக்குறான். கையில கருப்பு வாள், அவன் சக்தி இருட்டின் மந்திரம். நீயா என் இருளை உடைக்க போகிறாய் அப்படின்னு மன்னன் கேட்க, ஏகன் அமைதியா சொல்றான், நான் ஒரு பையன்தான், ஆனா இந்த பையனுக்கு பின்னாடி மக்கள் நிக்கிறாங்க அப்படின்னு தைரியமா சொல்றான். ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்க ஆரம்பிக்குது. கருங்கேசோட வாள் இருள் அலையாகவும் ஏகனோட தீச்சக்தி அந்த இருளை அழிக்கக்கூடிய ஒளி அலையாகவும் ரொம்பவே வேகமா ரெண்டு பேரும் சண்டை போட்டு மோதிக்கிறாங்க. அரண்மனை தூண்கள் தரை முழுக்க உடைஞ்சு விழுது. கருங்கேஸ் கருப்பு புகையா மாறி ஏகனை தாக்க ஏகன் தீச்சுழலோடு குதித்து எதிர்த்து சண்டையிட்டு தூக்கி எறிகிறான். அதை பார்த்து பயந்த கருங்கேஸ் கோபத்தோட உனக்கு எப்படி இந்த சக்தி வந்துச்சு அப்படின்னு கேக்குறான். ஏகன் கர்வத்தோட சொல்றான், நீ பயத்தை உபயோகிச்சு ஆட்சி பண்ண, நான் நம்பிக்கையை உபயோகிச்சு போராடுனேன் அப்படின்னு சொல்லி தீச்சுரிய ஒளிய வர வச்சு அவனை அடிக்க கருங்கேஸ் கீழே விழுந்துடுறான். அவனோட கருப்பு சக்தி அழிஞ்சிடுது. காயங்களோட ஏகன் நிக்க அரண்மனை கதவுகள்லாம் திறக்குது. மக்கள் உள்ள வராங்க. மக்கள் எல்லாருமே சந்தோஷத்துல ஏகனை தூக்கி கொண்டாடுறாங்க. ராஜா இறந்துடுறான். ஏகன் அந்த முனிவரை பாக்குறான். அந்த முனிவர் சொல்றாரு, நீ இந்த நாட்டை மீட்டு விட்டாய் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே அவனை கொண்டாடுறாங்க. அன்னைக்கு நைட்டு இருள் நிறைந்த ராஜ்யம் ஃபர்ஸ்ட் டைமா ஒளிவிட்ட தீவு போல பிரகாசிக்குது. ஒரு மனிதன் சக்தியால அரசனாகிறதல்ல, அவன் இதயத்தால அரசனாகிறான். அப்படித்தான் ஏகனும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க லைஃப் ஸ்டோரி தமிழை ஃபாலோ பண்ணிக்கோங்க.